அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த சூத்திர ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அகத்தியருடைய சின்ன சின்ன நூல்கள் அகத்தியர் ஞானம் பல திரட்டு என்கிற வகையிலே நம்முடைய முன்னோர்களால் தொகுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. யோகசாதன பயிற்சியிலே அகார உகார மகாரங்களின் சேர்க்கையால் வகாரம் என்கிற காற்றை கொண்டு சிகாரம் என்கிற நெருப்பை மூட்டிய போது தேகம் கற்பூர தேகமாக மாறிப்போகும், தேகாத்ம புத்தி விட்டுப்போகும் என்றெல்லாம் அகத்தியர் சொல்லியிருந்த கருத்துக்களை நேற்றைய பதிவிலே பார்த்தோம். இன்றைய பதிவிலே அதன் தொடர்ச்சியாக வேறு சில நுணுக்கங்களை அகத்தியர் சொல்லுவதை பார்க்கலாம். உள்ளாக சிகாரவன்னி பற்றி கொண்டால் ஓடாமல் பிரணவம் வந்து ஒட்டி கொள்ளும். தள்ளாதே ஓர் எழுத்து மகாரமையா சகஸ்திரத்து என்மலருக்கு உள்ளாய் சார்ந்து கொள்ளும். விள்ளாதே மேற்கொண்டால் துவாதசாந்தம் வெட்ட வெளிக்கு உள்ளானால் ஞானமாச்சு. துள்ளாட்டம் ஏதுமில்லை புருவமைய சுழிக்குள் ஒரு எழுத்தறிந்தால் துரியமாச்சே. துரியம் துரியாதீதம் என்கிற இரண்டு வார்த்தைகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். துரியம் என்றால் என்ன? துரியம் என்பது புருவ மையம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலே அகாரம் என்கிற ஒரு எழுத்து நுழைந்து விட்டால் அது துரியம் என்றாகிறது. சுழுமுனை மையத்திலே நுழைந்த அகாரம் என்பது அகார உகாரங்களின் சேர்க்கையாகி ஜீவசக்தியாகி வாயுவாக மாறி ஜீவனிலே கலந்து விட்டால் அது துரியாதீதம் என்றாகிறது. சிகாரவன்னி என்பது பற்றி கொண்டு விட்டால் பிரணவம் என்பது வந்துவிடும். சிகாரம் என்பது நெருப்பு, வன்னி என்பதும் நெருப்புத்தான். அது என்ன சிகாரவன்னி? சுழுமுனை மையத்திலே சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டு நெருப்புக்கள் இயல்பாக கலந்து அங்கே சுழன்று நாதத்தை கிளப்பும் போது பிரணவம் என்கிற ஓசை அங்கே வந்து சேர்ந்து விடுகிறது. பிரணவ ஓசையோடு பற்றி எரியக்கூடிய சந்திரகலை சூரியகலை சுழுமுனை மையம் என்று அழைக்கப்பட்ட இந்த இடத்தினுடைய மூன்று நெருப்புகளின் கூட்டம் சிகாரவன்னி என்று சிரத்திற்குள்ளே பயணிக்கக்கூடிய நெருப்பாக மாறுகிறது. இந்த ஓரெழுத்தை தள்ளிவிடாதீர்கள். அந்த ஓரெழுத்து என்பது ஆ என்கிற எழுத்து. ஆ என்பது சந்திரகலையை குறிக்கிறது. இது மகாரம் என்கிற எழுத்திலே நிலைத்து நிற்க வேண்டும். இது கடந்து மேலே செல்லும் போது ஆறு ஆதாரங்களை கடந்து ஏழாவது ஆதாரமாக இருக்கக்கூடிய சகஸ்திரதலம் என்று அழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய எண் மலருக்கு உள்ளாக சார்ந்து நின்றுவிடும். யோக பயிற்சியின் தொடக்கம் என்பது துரியத்திலே ஆரம்பித்து துரியாதீதத்தில் முடிகிறது. துரியம் என்பது மனம் சுழுமுனையிலே ஒடுக்கம் பெறுவது. துரியாதீதம் என்பது மனம் ஜீவனிலே ஒடுக்கம் பெறுவது. இந்த இரண்டும் சரியாக புரிந்துவிட்டால் துவாதசாந்த பரவெளி என்று அழைக்கப்படக்கூடிய சிரசாகிய ஆகாய பரவெளிக்குள்ளே நாம் பிரவேசம் செய்துவிட முடியும். வெட்டவெளியாக இருக்கக்கூடிய ஆகாய வெளிக்குள்ளே நாம் நுழைந்து விட்டால் ஞானம் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும்.
இதையெல்லாம் சாதித்துக் கொள்வதற்கு வேறு ஏதும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. பெரிதாக ஆட்டம் பாட்டம் போட வேண்டிய அவசியமும் இல்லை. புருவ மையம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்த பழகுங்கள். அப்போது நிச்சயமாக உங்களுக்கு ஞான வெற்றி கிடைக்கும் என்று அகத்தியர் இங்கே அழகாக சொல்லுகிறார். துரியம் என்ற வகாரத்தை மாறி ஏற்ற சுடரான சிகாரம் அதே சோதியாகும். அரியெழுத்துக்குள்ளாக ரவிதான் நிற்கும், அஞ்செழுத்தும் வானெழுத்தில் ஆடி நிற்கும். எரியெழுத்தை பற்றி நின்றால் ஈ உ ஐயும் எட்டெழுத்தும் விட்டெழுத்துக்கு ஏறாதையா. குறியிருக்கும் இடத்தில் ஒரு பகையது ஆக குற்றெழுத்தை போக்கிவிட்டால் குரு இது ஆச்சே. குற்றெழுத்து என்று இங்கே சொல்லப்படுவது வ என்கிற காற்றை குறிக்கக்கூடிய எழுத்து. அது குற்றெழுத்தாக இருக்காமல் நெட்டெழுத்தாக இருக்க வேண்டும். வ என்கிற காற்று வா என்கிற நெட்டெழுத்தாக மாற வேண்டும். அப்படி மாறிவிட்டால் இதுதான் குரு என்பதை புரிந்து கொள் என்று அகத்தியர் சொல்லுகிறார். மனமே குரு என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்தவேதத்திலே சொல்லியிருந்த கருத்துக்களை இங்கே ஒப்பிட்டு பாருங்கள். எப்போது ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறுகிறதோ, மனம் எப்போது அறிவோடு இணைகிறதோ அப்பொழுது அது ஞானியாக மாறுகிறது. அதுவே சத்குருவாக மாறி அமைகிறது. அந்த சத்குருவால் மட்டுமே நம்மை கடைத்தேற்ற முடியும் என்றெல்லாம் ஞானபிதா சித்தவேதத்திலே சொல்லியிருந்தார்கள். துரியம் என்கிற சுழுமுனை மையத்திலே மனத்தை ஒடுக்கும் போது வகாரம் என்கிற காற்றை மாறி ஏற்ற வேண்டும். அதாவது ஏற்றியும் இறக்கியுமாக இடைவிடாது பயிற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது சிகாரம் என்கிற நெருப்பு அங்கே சோதிமயமாக பிரகாசிக்க ஆரம்பிக்கும். யோக பயிற்சியின் போது சிலருக்கு ஒரு பிரகாசம் ஏற்படுவதை பார்த்திருக்க முடியும். அந்த பிரகாசம் என்பது சுழுமுனையை கடந்து ஜீவசக்தியாகிய வாயு சற்றே உள்ளே பயணித்திருக்கிறது என்பதற்கான அடையாளமாகும். அஞ்செழுத்தும் வான் எழுத்தில் ஆடி நிற்கும். அஞ்செழுத்து என்று இங்கே சொல்லுவது நமசிவய என்கிற ஐந்தெழுத்துக்களை, அதாவது இந்த மானுட உடல் கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஐந்தெழுத்துக்களை சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள் என்பவை ஆகாய எழுத்தாக இருக்கக்கூடிய பராபரத்தோடு ஊமை எழுத்தோடு கலந்து நிற்கும். இந்த எழுத்து என்பது நெருப்பாக மாறியிருக்கும். எரி எழுத்து என்று இங்கே சொல்லப்படுவது சி என்கிற சிகாரத்தை, வ என்கிற காற்றை கொண்டு நெருப்பாக இருக்கக்கூடிய சி என்பதை பெருக்கி பெரிதாக்க வேண்டும். இதை சரியாக செய்துவிட்டால் எட்டெழுத்து என்று அழைக்கப்படக்கூடிய அகாரம் என்கிற எழுத்து எந்த வகையிலும் சுழுமுனை மையத்தை தாண்டி கீழே இறங்கி வந்து புறத்திலே சென்று நாசமடையாமல் காப்பாற்றிவிட முடியும். இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய குறி, அதுதான் இலக்கு. அந்த இலக்கை அடைவதற்கு பகையாக இருப்பது தேகாத்ம புத்தி. இந்த உடல்தான் உண்மையானது, இந்த உடல் வாழ்க்கை தான் நிச்சயமானது என்று கருதி இருக்கக்கூடிய அந்த உடல் வாழ்க்கை என்பதுதான் தவறான ஒரு நிலையிலே நம்மை இழுத்துச் செல்கிறது. அப்படி நிகழ்ந்து விடாமல் உன்னை காப்பாற்றி கொடுப்பதற்கு எரியெழுத்தை பற்றி நின்றால் இ உ ஐ என்று அழைக்கப்படக்கூடிய மந்திரங்களை எதையும் உச்சரிக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் சுழுமுனை மையத்திலே மனம் ஒடுக்கம் பெற்று துரியம் என்கிற நிலையை பெற்று வகாரம் என்கிற காற்றால் சிகாரம் என்கிற வன்னி மூண்ட போது ஜீவனுக்குள்ளே நுழைந்து துரியாதீதம் என்கிற நிலை சுலபமாக வாய்த்துவிடும்.
முறையாக குருமார்கள் மூலமாக இவற்றை அறிய வேண்டும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். குரு இருக்கும் இடம்தானே புருவ மையம், கூடுவல கண்தானே சிவசாட்சி, திரு இருக்கும் மூலமல்லோ ஞானசித்தி, சிங்கு பங்கு என்று ஆனால் பேராமுத்தி, கரு இருக்கும் மௌனத்தில் இந்த மார்க்கம் கைகாட்டிச் சொல்வதற்கும் அறிவே ஆசான். உரி எடுத்தால் என்ன பலன் இறந்து போனால் 9 நெல் பிரமாணம் ஊடு தாக்கே. இது என்ன புதிதாக எதையோ சொல்லுகிறார். 9 நெல் பிரமாணத்திற்கு ஊடே தாக்கு என்று சொல்லுகிறாரே. ஒரு நெல் என்பது என்ன கணம் இருக்குமோ அதை போல 9 நெல்லை ஒன்றோடு ஒன்றாக அடுக்கி வைத்தால் அது என்ன கணம் இருக்குமோ அந்த கணம் அளவிற்கு சுழுமுனை மையத்திலே உன்னுடைய ஜீவசக்தியாகிய வாயுவை நீ அழுத்தி சேர்த்து விட்டால் சுழுமுனை கதவும் திறந்துவிடும் என்பதுதான் இதன் பொருளாகிறது. இந்த உடலெடுத்து வாழ்ந்து என்ன பயன்? எதையும் பார்க்காமல் உலக வாழ்க்கையிலேயே திளைத்திருக்கக்கூடியவர்கள் இறந்துதான் போகப் போகிறார்கள். பிறந்து இறந்து இதனால் ஆகக்கூடிய பயன் என்ன இருக்கிறது? எனவே இதை விட்டொழிக்க முயற்சி செய்யுங்கள். 9 நெல் கணத்திற்கு சுழுமுனை மையத்திலே ஜீவசக்தியாகிய வாயுவை அழுத்த உங்களால் முடிந்துவிட்டால் சுழுமுனை கதவும் திறந்து போகும். அந்த இடம்தான் குரு இருக்கக்கூடிய இடம். புருவ மையம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலே மனம் என்பது ஒடுக்கம் பெறும்போது மனமே சத்குருவாக மாறியமைந்து நீங்கள் கேட்டதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு வந்துவிடும். இதன் பொருள் என்ன? சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்தி யோக பயிற்சி செய்யக்கூடியவனுக்கு எதையெல்லாம் சிந்திக்கிறானோ அது எல்லாமே சித்தியாகிவிடும் என்பது பொருளாகிறது. அண்ட சராசரங்களையும் ஆளலாம், அட்டமா சித்துக்களையும் கைவல்யப்படுத்திக் கொள்ளலாம், 64 கலைகளும் அவனுக்கு சுலபமாக வந்துவிடும். இவையெல்லாம் சாத்தியப்படுவதற்கு மனம் என்பது சுழுமுனை மையத்திலே ஒடுங்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகிறது. மூலம் என்று சொல்லப்பட்டது சுழுமுனை மையம். அந்த சுழுமுனை மையத்திலே இணைந்துவிட்ட ஒரு யோக சாதகன் ஞான சித்தியை பெற்று விடுவான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வங்கு சிங்கு என்று அழைக்கப்படக்கூடியது வா என்கிற காற்று, சி என்கிற நெருப்பு. இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்து விட்டால், அதாவது வா என்கிற காற்றை கொண்டு மிக மிக மெதுவாக சன்னமாக சுழுமுனை மையத்திலே தொடர்ந்து ஊதும் போது அதன் மூலமாக மெல்ல மெல்ல மூண்டெழக்கூடிய நெருப்பு கமலாக்கினியாக இருந்து காடாக்கினியாக மாறி மிகப்பெரிய ஜோதி பிரகாசத்தை உருவாக்கும். அந்த ஜோதி பிரகாசத்தை உருவாக்கி கொள்வதற்கு மிக மிக பொறுமையாக மென்மையாக பயிற்சி செய்ய வேண்டியது அவசியமாகும். அவசரப்பட்டு ஆர்வக்கோளாறு காரணமாக வேக வேகமாக சுழுமுனை மையத்திலே ஊதிவிட்டவர்கள் பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாகி விடுவார்கள். மென்மையாகவே இந்த காரியத்தை செய்ய வேண்டும். மிக மிக மெதுவாகவே வாசியை சுழுமுனை மையத்திலே ஊதி பழக வேண்டும். இதை குறிக்கும் விதமாகவே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் மெதுவாக ஊது, மெதுவாக ஊது என்று தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது வழக்கம். மெல்ல ஊது, மெதுவாக ஊது என்றே சுவாமி அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பாராம். வேக வேகமாக காற்றை ஊதிவிடக்கூடாது. எச்சரிக்கையாக இருந்து பயிற்சியை சாதிக்க வேண்டும். கரு இருக்கும் இடத்திலே மௌனம் என்பதை சாதிக்க வேண்டும். கரு, உரு, திரு என்றெல்லாம் சொல்லப்படுவது எது? அது சுழுமுனை மையம். சுழுமுனை மையத்திலே மனத்தை ஓட்டி மனத்தின் ஈடுபாட்டோடு இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் இதுதான் உன்னுடைய குரு என்று கைகாட்டி சொல்லக்கூடிய அளவிற்கு உன்னுடைய புருவ மையத்திலே ஒடுங்கிய மனம் சத்குருவாக வெளிப்படையாக வந்திருந்து உனக்கு ஞானத்தை காட்டிக் கொடுக்கும். இந்த உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு சத்குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக திட வைராக்கியத்தோடு மனத்தை சுழுமுனை மையத்திலே ஒடுக்கக்கூடிய வாசி பயிற்சியை செய்து கொண்டிருக்க வேண்டும். தாக்கப்பா இடக்கண்ணும் வலக்கண்ணும் சேரு, சச்சிதானந்த வன்னி தானே ஏறும், மூக்கிலே ஓடாது வாசித்தம்பம், முத்தி என்ன நெத்திக்கண் உள்ளே நிற்கும், நாக்கிலே நின்ற பறை அறியார் உண்டோ, நாலிரண்டும் மூவிரண்டும் ஞான யோகம், பாக்கியமே செய்தவர்க்கு மகார தீட்சை பழிக்குமடா இரு நான்கு பாடல் முற்றே. என் மகனே புலத்தியா, இடக்கண்ணும் வலக்கண்ணும் சுழுமுனை மையத்திலே ஒருங்கே சேரும்படியாக இருவழிகளையும் புருவ மத்தியத்தை நோக்கி திருப்பி நிறுத்து. அப்படி நிறுத்தும் போது சச்சித் ஆனந்தம் என்று அழைக்கப்படக்கூடிய சதா ஆனந்தத்தை தரக்கூடிய அந்த சுத்த உஷ்ணம் என்பது உன் உடலிலே ஏற ஆரம்பிக்கும். இந்த சுத்த உஷ்ணம் என்பது உன் உடலிலே ஏற ஆரம்பித்த போது மூக்கு வழியாக காற்று ஓடாது. அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்பது நாசி வழியாக வெளியே செல்லாது. வாசித்தம்பம் நேராக நிற்கும். இந்த இடத்திலே ஒன்றை கவனிக்க வேண்டும். மூக்கு வழியே உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றுக்கு அபானன் என்று பெயர். ஜீவசக்தியாகிய வாயுவுக்கு பிராணன் என்று பெயர். இங்கே மூக்கு வழியே வாசி ஓடாது என்று சொல்லியதன் காரணம், ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் ஜீவசக்தியாகிய வாயு மூக்கு வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றோடு கலந்து நாசமாகி கொண்டிருக்கிறது. இரு விழிகளையும் புருவ மத்தியத்தை நோக்கி திருப்பி மனத்தை சுழுமுனை மையத்தில் நிறுத்த பழகிவிட்டால் ஜீவசக்தியாகிய வாயுவின் நாசம் இருக்காது என்பதையே இப்பாடல் வாயிலாக அகத்தியர் சூட்சுமமாக சொல்லுகிறார். முத்தி என்று சொன்னால் என்ன? எதற்கு முத்தி என்று பெயர்? நெற்றிக்கண் உள்ளே, அதாவது சுழுமுனை மையத்தின் உள்ளே மனத்தை ஒடுக்கி கொண்டு விட்டால் அது முத்தி. பறையை பற்றி அறிந்திருக்க வேண்டும். அந்த பறை என்பது நாக்கிலே நின்ற பறை. அண்ணாக்கு பாதை வழியாக செலுத்தக்கூடிய வாசியின் காரணமாக சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய நம்முடைய ஜீவனை கண்டறிவதுதான் முறையான யோக பயிற்சி. இதை சரியாக தெரிந்து கொள்ளாத சித்தர்கள் மகான்கள் என்று இந்த உலகிலே யாருமே கிடையாது. நாலிரண்டு என்று அழைக்கப்படக்கூடிய 8, அதாவது அகார கற்பத்தை சரியாக புரிந்திருக்க வேண்டும். மூவிரண்டு என்று அழைக்கப்படக்கூடிய 6 ஆதாரங்களை முறையாக பயணிக்க பழக வேண்டும். இதை சரியாக செய்யக்கூடிய அந்த பயிற்சிக்கு ஞான யோகம் என்பது பெயர். இதையெல்லாம் எல்லோரும் சாதித்துக் கொண்டு விட முடியாது. விட்டகுறை தொட்டகுறை உள்ளவர்களுக்கு மட்டுமே இது சாத்தியப்படும். பாக்கியம் செய்தவர்களுக்கு மட்டுமே மகார தீட்சை என்பது ஏற்படும். அகார தீட்சை, உகார தீட்சை, மகார தீட்சை, சிகார தீட்சை, வகார தீட்சை என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய இவை எல்லாமே மனத்தை சுழுமுனையிலே ஒடுக்குவதில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டு விட்டால் நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த மகார தீட்சை என்பது நிச்சயமாக உனக்கு பலிக்கும்.
என் மகனே புலத்தியா, நான் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஞான நுணுக்கங்களை கேட்பதற்கும் கூட ஒரு யோக சாதகனுக்கு விட்ட குறை தொட்ட குறை வாய்த்திருக்க வேண்டும். உனக்கு அந்த விட்ட குறை இருந்த காரணத்தால் நான் சொல்லக்கூடிய இந்த பாடற் பதிவுகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த கொடுப்பினை இல்லாதவர்களுக்கு இந்த பாடல்களை கேட்கக்கூடிய நிலையும் இருக்காது. அப்படியே கேட்டாலும் யோக பயிற்சியில் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய நிலையும் இருக்காது. கொடுப்பினை இருந்தால் இவையெல்லாம் கிடைக்கும் என்று அகத்தியர் இங்கே புலத்தியருக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, வாசிப்பயிற்சி மட்டுமே நம்முடைய ஜீவன் முத்திக்கு வழிவகுக்கும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே அகத்தியருடைய வேறு பாடல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.